கமல் மற்றும் சூர்யாவை நசுக்குன மாதிரி விஜயை நசுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? உண்மையாவே நம்ம தமிழ் சினிமாவுல என்னதான் நடக்குது? சூர்யாவோட அகரம் ஃபவுண்டேஷன் மூலமா இது வரைக்கும் நிறைய குழந்தைகளுக்கு மறுவாழ்வு கிடைச்சிருக்கு. அவங்க எல்லாருமே சமுதாயத்துல இன்னைக்கு தலை நிமிர்ந்து நிக்கிறாங்க. இந்த மாதிரி மாற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய சூர்யாவுக்கே படம் ரிலீஸ் ஆகக்கூடிய சமயத்துல இது வரைக்கும் நிறைய நெருக்கடி கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே ஜோதிகா பேசின பேச்சு, ஜெய்பீம் படத்தோட கேலண்டர் பிரச்சனை, மும்பையில போய் பாலிவுட் படத்துக்கு முன்னுரிமை கொடுக்கிறது, அதையும் தாண்டி இவர் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் எல்லாத்தையும் சேர்ந்து இவரை பிடிக்காதவங்க விமர்சனங்கள் மூலமா நிறைய படங்களை சூர்யாவுக்கு ஓட விடாம தடுக்கிறாங்க. இதே மாதிரியான வலையில சிக்கினவர் தான் நம்ம ஆண்டவர் கமலஹாசன். சினிமாவை தாண்டி அரசியல்ல சாதிக்கலாம் அப்படின்னு கட்சி ஆரம்பிச்சு அதை சரியா செயல்படுத்த முடியாம கடைசியில திமுக கூட சேர்ந்தாரு கமலஹாசன். தக்லைஃப் படத்தோட விமர்சனங்கள் மூலமா ரசிகர்கள் கிட்ட அந்த படத்தை கொண்டு போய் விடவே இல்ல. தியேட்டரை விட்டு வெளியே வந்த பாதி பேர் மோசமான விமர்சனம் சொன்னதுனால நிறைய தியேட்டர்கள்ல இன்னைக்கு அந்த படத்தையே எடுத்துட்டாங்க. ஒரே வரி விமர்சனத்தினால மொத்த படத்தையும் சோலி முடிச்சு விட்டாங்க. இது அரசியல் கால் புணர்ச்சியா பார்க்கப்படுது. கமலஹாசன் இன்னைக்கு திமுக கூட சேர்ந்ததுமே இதுக்கு காரணமா பார்க்கப்படுது. இப்போதைக்கு நம்ம தமிழ்நாட்டுல டிவிகே கட்சி ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கட்சியா உருவெடுத்துட்டு வருது. அதை உடைக்கிறதுக்கும் நிறைய சதிகள் இப்போ போட்டுட்டு வராங்க. அதுல முக்கியமான ஒண்ணுதான் விஜயோட கடைசி படமான ஜனநாயகன் படத்தை ஓட விடாம தடுக்கிறது. கமலஹாசன் பேசின பேச்சு உங்க எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். அதாவது தமிழ்ல இருந்து பிறந்தது தான் கன்னடம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதுக்காக கன்னடத்துல எக்கச்சக்க எதிர்ப்புகள். கர்நாடகாவுல இந்த தடை தக்லைஃப்க்கு மட்டும்தான் இருக்கும்னு பார்த்தா இப்போ அடுத்த படமான ஜனநாயகன் படத்துக்கும் தடை விதிப்போம் அப்படின்னு அவங்க பயங்கரமா போராடிட்டு இருக்காங்க. பல அரசியல் கட்சிகளும் ஜனநாயகன் படத்தை கர்நாடகாவில வெளியிடவே கூடாது அப்படின்னு முடிவோட இருக்காங்களாம். இப்படி சூர்யா கமலை நசுக்கிற மாதிரி விஜயும் நசுக்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அவருக்கு சினிமாவில் இருக்கக்கூடிய மாசை வச்சு பார்க்கும்போது ஒண்ணுமே பண்ண முடியாது, இது சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்றாரு வலைபேச்சு அந்தணன். கட்சியிலையும் ஆட்சியிலையும் பங்கு அப்படின்ற மாதிரி நியாயமான ஒரு கூட்டணி கொள்கையோட தான் டிவிகே இப்ப வந்துட்டு இருக்காங்க. பிஜேபி அதிமுக இந்த ரெண்டுல ஏதாவது ஒரு கூட்டணியில டிவிகே சேர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதாகவும் அந்தணன் சொல்லியிருக்காரு. எது எப்படியோ பல அரசியல் சம்பவங்கள் செய்ய வரக்கூடிய ஜனநாயகன் படம் கண்டிப்பா சொன்ன தேதியில வேர்ல்டு வைடா ரிலீஸ் ஆக தான் போகுது. சூர்யாவுக்கு ஏற்கனவே நிறைய படம் அடி வாங்கிடுச்சு. கடைசியா அவர் நடிச்ச எந்த படமும் பெருசா எடுபடல. உண்மையாவே கெரியரோட மிகப்பெரிய டவுன்ஃபால்ல இருக்காரு. அவருமே வேற வேற ஜேனர்ல மாத்தி மாத்தி நடிச்சு பாக்குறாரு. எந்த படமுமே எடுபட மாட்டேங்குது. கூலி படம் 90% இப்ப முடிஞ்சிடுச்சு. சத்யராஜ், நாகார்ஜுனா, உபேந்திரா, அமீர்கான் அப்படின்னு பெரிய நட்சத்திர பட்டாளங்களே அந்த படத்துல இருக்காங்க. இந்த நிலைமையில அமீர்கான் கொடுத்த ஒரு பேட்டி இப்ப சோசியல் மீடியால பயங்கரமா பரவிட்டு வருது. லோகேஷ் கனகராஜ் கூட அவர் ஒரு முழு படத்துல நடிக்க போறாரு. மற்ற ஹீரோக்கள் மாதிரி இல்லாம அமீர்கான் பல விஷயங்களை வெளிப்படையா பேசிட்டு வராரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சூப்பர் ஹீரோ சப்ஜெக்ட பண்ண போறாங்க. இந்த சூப்பர் ஹீரோ படம் தான் லோகேஷ் கனகராஜோட ட்ரீம் ப்ராஜெக்ட் அப்படின்னு அவரே நிறைய இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. சூர்யாவை வச்சு இரும்பு கை மாயாவி அப்படின்னு ஒரு படத்தை எடுக்க போறதா நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இந்த படத்தோட கதையை தான் இப்ப அமீர்கான் கிட்ட சொல்லி கமிட் பண்ணிருக்காரு லோகேஷ் கனகராஜ். உண்மையாவே சூர்யாவுக்கு இது மிகப்பெரிய பின்னடைவு தான். ஏற்கனவே லோகேஷ் கனகராஜ் சூர்யா வச்சு ரோலக்ஸ் அப்படின்ற ஒரு படத்தை எடுக்கணும். அந்த படத்துக்கு தான் மொத்த இண்டஸ்ட்ரியும் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அது எப்போ வருமோ தெரியல.
கூலி படம் முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா கைதி 2 முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா சூப்பர் ஹீரோ ப்ராஜெக்டை முடிச்சுக்கிட்டு எப்போதான் ரோலக்ஸ்க்கு வருவாரோ லோகேஷ் கனகராஜ். அதுக்குள்ள சூர்யா 1-2 ஹிட் படங்களை கொடுத்தா நல்லது, இல்லைன்னா ரோலக்ஸ் வெளிவரதும் சந்தேகம்தான். கூலி படத்தையும் ஜெயிலர் 2 படத்தையும் முடிச்ச கையோட ரஜினி 6ல இருந்து 8 மாசம் ஓய்வெடுக்க போறாராம். ரஜினி தன்னோட சுயசரிதையை இப்போ புத்தகமா எழுத போறாரு. அதுக்கு கண்டிப்பா 6ல இருந்து 8 மாசம் தேவைப்படுதான். அதனால ரஜினி இப்போதைக்கு எந்த ஒரு புது படத்துலையும் கமிட் ஆக மாட்டாரு.